அப்படியெல்லாம் ஒரு விதி இல்லை. ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணி வச்சு தான் வர முடியுங்கிறத ஒரு புது விதியை நீங்க உருவாக்காதீங்க. தமிழ்நாட்டில் தனித்து போற நின்று அங்கீகாரம் பெற்ற கட்சின்னா நாங்க. எங்களுக்கு முன்னாடி ஐயா விஜயகாந்த் இருக்கார். மக்களை மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், தேர்தல் அரசியல் கட்சி அரசியல் செய்பவர்கள் தான் கட்சிகளை, கட்சியின் தலைமைகளை, கட்சி அலுவலகங்களை தேடி போவார். நாங்கள் முழுக்க முழுக்க மக்கள் அரசியல் செய்கிறோம். அதனால எங்க மக்களை தேடித்தான் போவோம், மக்களுக்காக தான் நிற்போம். பணம் இல்லை, வாக்கு கொடுத்து வாக்குக்கு காசு கொடுத்து நாங்கள் இவ்வளவு வாக்கை பெற்றதில்லை. அது எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை தந்திருக்கு. இன்னும் ஒரு நாலஞ்சு மாசம் தானே பொறுத்திருந்து பாருங்க என் ஆட்டம் எப்படி இருக்குன்னு. நான் திரும்ப சொல்றதுதான், சிவன் ஆட்டத்தை பார்த்திருப்பீங்க, seeman ஆட்டத்தை பார்ப்பீங்க இந்த தேர்தலில். அப்படியெல்லாம் ஒரு விதி இல்லை. ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணி வச்சு தான் வர முடியுங்கிறத ஒரு புது விதியை நீங்க உருவாக்காதீங்க. உயர்ந்த கொள்கை, உயர்ந்த நோக்கம், அதுதான் இங்க தேவைப்படுது. ஒரு தலைவன் என்பவன் முதல்ல தன் மண்ணை, தன் மக்களை முழுமையாக நேசிக்கணும், நம்பணும். நாங்க என் மக்களை முழுமையா நம்புறோம், முழுமையா நம்புறோம், முழுமையா நேசிக்கிறோம். காரணம், நாங்க எங்க மக்களிடமிருந்து மக்களுக்காகவே வந்தவர்கள். என் மக்கள் மகத்தானவர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. தமிழ்நாட்டில் தனித்து போற நின்று அங்கீகாரம் பெற்ற கட்சின்னா நாங்க. எங்களுக்கு முன்னாடி ஐயா விஜயகாந்த் இருக்கார். அவர்னா அவரு புகழ்பெற்ற ஒரு திரைக்கலைஞராக இருந்தாரு. அவரு எளிய பிள்ளைகள் நாங்க வந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கோம்னா கூட்டணி வச்சு இல்லை, புரியுதுன்னு நினைக்கிறேன். முப்பத்தாறை வந்து எழுபத்தாறாவும் ஒரு கோடியை இருபத்தாறாவும் ஆக்குறதுக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிரது. மக்களை மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், தேர்தல் அரசியல் கட்சி அரசியல் செய்பவர்கள் தான் கட்சிகளை, கட்சியின் தலைமைகளை, கட்சி அலுவலகங்களை தேடி போவார். நாங்கள் முழுக்க முழுக்க மக்கள் அரசியல் செய்கிறோம். அதனால எங்க மக்களை தேடித்தான் போவோம், மக்களுக்காக தான் நிற்போம். அதனால திரும்ப திரும்ப அதே கேள்வி அதே பதில், அது சலிச்சிரும். அதை விட்டுருங்க, அதை விட்டுருங்க. நாங்க சுதந்திரத்திற்காக நிற்கிறவர்கள், என் மண் மக்களின் சுதந்திரமான உரிமை பெற்ற வாழ்க்கைக்காக நிற்கிறோம்னு நிற்கிறோம்னு நினைக்கிறோம். அதனால சுதந்திரமா தான் நிற்போம். நீங்க ஒரு கேள்வி உங்ககிட்ட, நேத்திக்கு ஊடக சந்திப்பு, அதுக்கு முதல்ல சந்திப்பு, அதுக்கு முத நாள் சந்திப்பு, அதுக்கு முதல் நாள் சந்திப்பு, இப்படி இந்தியாவில் ஏதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவர் அல்லது தமிழ்நாட்டுல தொடர்ச்சியா உங்களை சந்திச்சு சந்திச்சு பேசுற யாரையாவது சொல்லுங்க. ஏன்னா பேச முடியாது. ஏன்னா கூட்டணிங்கும் போது தன்னுரிமை போயிருது. பேசிக்கலாம், தன்னாட்சி தன்னாட்சி என்னங்கம்மா கூட்டாட்சி இதெல்லாம் பேசிக்கலாம்.
தனித்துவத்தோடு நிக்கிறோம். நாங்க தனிச்சு நிக்கிறோம்ங்கிற சொல்லை தவிர்க்கணும். மக்களுக்காக மக்களோடு சேர்ந்து நிக்கிறோம்.
கட்சி ஆரம்பிக்கப்பட்டதும் தொடர்ந்து தனிச்சு போட்டிட்டு வரீங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நோக்கி பயணிச்சிட்டீங்க. என்ன மாதிரி புது அணுகுமுறை இந்த தேர்தல் நீங்க கொண்டு வருவீங்க? எந்த இடத்துல அதிக அளவில் வாக்கு வெற்றி பெற நீங்க
போர் முறையை மாற்றுறதுதான், போர் முறையை மாற்றுவது. எங்களுடைய பலம் பலகீனம் எதுன்னு எங்களுக்கு தெரிய தெரிய வந்துட்ட பிறகு சண்டை போடுற முறையை போர் முறையை வகுத்து மாத்திக்கிற வேண்டியதுதான்.
என்ன என்ன முறை?
எங்கள்கிட்ட பணம் இல்லை இல்லை ஊடகங்கள் ஆதரவு இல்லை. இப்ப இப்ப பேசுறீங்க, இப்ப என்கிட்ட தேர்தல் நேரத்துல என்னை எடுத்து கூட போட மாட்டீங்க, என் கட்சி போட்டியிடுதுன்னு கூட சொல்ல மாட்டீங்க, மற்றும் பலர்லயே வைப்பீங்க, மற்றும் பலர் மற்றவை அப்படின்னு. அது தெரிஞ்சிருச்சு. அதனால எங்களுக்கு நாங்களே ஊடகமா மாறுவோம். பணம் இல்லை, வாக்கு கொடுத்து வாக்குக்கு காசு கொடுத்து நாங்க இவ்வளவு வாக்கை பெற்றதில்லை. அது எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை தந்திருக்கு. அதுல இன்னும் ஒரு நாலஞ்சு மாசம் தானே பொறுத்திருந்து பாருங்க என் ஆட்டம் எப்படி இருக்குன்னு. நான் திரும்ப சொல்றதுதான், சிவன் ஆட்டத்தை பார்த்திருப்பீங்க, seeman ஆட்டத்தை பார்ப்பீங்க. இந்த தேர்தல்ல வேற மாதிரி விதி வியூகங்களை வகுத்து அந்த நுட்பங்களை வகுத்து ஒரு இந்த பூமியின் சொர்க்கமா இந்த என் நாட்டை, என் தாய் நிலத்தை மாத்துவேன்.
இப்போ
உலகத்தின் தலை சிறந்த நாடா. அது சொல்லும் போது நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க, நான் காட்டுவேன் எப்படி எங்க ஆட்சியில எப்படி இருக்கும் அப்படின்னு காட்டுவேன். அதுக்கு அது அது வந்து அவர் சொல்றது சரியாதானே இருக்குது அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை வரும். அப்போ எங்களை ஆதரிப்பீங்க. அது வேற கொஞ்சம் பொறுத்துருங்க, எல்லாத்தையும் சொல்ல முடியாது. ஏன்னா நான் ஒண்ணு சொன்னா நீங்க அதை செஞ்சுக்கிட்டே வாரீங்க, நீங்களா செஞ்ச மாதிரி. முத முத இந்த மண்ணில் அன்பு சோலைங்கிற ஒண்ணு முத முதலா இங்க உருவாக்குனது எங்க இனத்திலே எங்க தலைவர் தான். போர்ல பிள்ளைகளை எல்லாம் வீரச்சாவை தழுவ கொடுத்த பெற்றோர்களை பாதுகாக்க அன்பு சோலை என்ற ஒன்றை நிறுவியது எங்க தலைவர் தான். அதுக்கு பிறகு இந்த மண்ணில் அவர் பிள்ளை நான் தான் வந்து நாங்க ஆட்சிக்கு வரும்போது பெற்றோர்களால் கைவிடப்பட்ட பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்களை பாதுகாக்க அன்பு சோலை என்ற ஒன்றை நிறுவோம்னு சொன்னோம். திருப்பி இப்ப நிதிநிலை அறிக்கையில அன்பு சோலைங்கிறீங்க. இவ்வளவு காலமா நீங்க இதெல்லாம் என்ன பண்ணீங்க? திடீர்னு தமிழ்ல அரசாணைம்பீங்க, திடீர் திடீர்னு சொல்லுவீங்க. அதனால நீங்களா யோசிச்சு சொன்ன மாதிரி சொல்லுவீங்க. அதனால கொஞ்சம் காத்திருக்கணும்.
இப்போ நீட்டு இந்தி திணிப்பு அப்படின்னு சொல்லிட்டு மக்களை திசை திருப்புற மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கா? இல்ல திமுக வந்து ஆட்சியில இருக்கு அப்படின்னு மக்களை ஏமாத்துறதுக்காக செயல்
உங்களுக்கே தெரியுது, தெரிஞ்சுக்கிட்டே என்னம்மா தெரிஞ்சுக்கிட்டே ஒரு கேள்வியை கேட்கிறீங்க.
இல்ல நீங்க சொல்ற மாதிரி நீங்க சொல்ற
இல்ல இல்ல நீட்டு அப்படிங்கிறத முதல்ல நம்ம மக்களை வந்து நீட்டு அந்த அந்த முறையை கொண்டு வந்ததே காங்கிரஸ் திமுக கட்சி ஆட்சிகள் தான். உங்களுக்கு காங்கிரஸும் அது கூட இருந்த திமுக தான். ஒரு ஒரு திட்டத்தை கொண்டு வரும்போது இது இதனுடைய நன்மை தீமை என்னங்கிறத தீர விவாதிச்சு ஆய்வு ஆயணும், அது புரிஞ்சுக்கணும். இப்ப இது கீழ்த்தட்டுல இருக்கிற உழைக்கும் அடித்தட்டு மக்கள், ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட நீண்ட காலமா கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து மேலே வர்ற பிள்ளைகளுக்கு மருத்துவ கல்வி என்பது ஒரு பெரிய கனவாய் போயிரும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்ப நான் ஒரு கேள்வியை கேட்கிறேன், நீட்டுல நீட்டு அந்த தேர்வு முறையில வந்து சிறந்த மாணவர்களை மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்யறதுன்னு இருக்கு. ஒரே கேள்வி, இந்த நீட்டு தேர்வை நடத்துகிற நிறுவனம் எது? புரோமெட்ரிக்குங்கிற அமெரிக்க தனியார் நிறுவனம். இந்திய நாட்டில் சிறந்த மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்து தருவதற்கு அமெரிக்காவில் இருக்க தனியார் நிறுவனத்துக்கான நேர்த்தி கடன் எந்த கோயில்ல? வேளாங்கண்ணிலையா, இல்ல நாகூர் தர்கா இல்லையா, இல்ல தெங்கூர் மாரியம்மன் கோயிலையா? அவனுக்கு தேவை என்னவன்? ஒரு மாணவனுக்கான தேர்வு கூட நடத்துறதுக்கு உனக்கு தகுதி இல்லை. ஆனா நீனும் வருஷத்துக்கு ஒரு தடவை தேர்தல் நடத்தி எங்களை நல்ல தலைவனை தேர்வு செய்யறோம்ங்கிற. ஒரு மருத்துவ மாணவனே தேர்வு செய்ய முடியாத நீங்க நாட்டுக்கான நல்ல தலைவனை எப்படி தேர்வு செய்வீங்க? நீட்டு, நான் நீட்டுல நீட்ல இருக்கிற முறைகளை பாருங்க. நான் பன்னெண்டாம் வகுப்புல பிளஸ் டூங்கிற பன்னெண்டாம் வகுப்புல ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாங்கிட்டேன். ஆனா நான் மருத்துவ கல்வி படிக்கிறதுக்கு தகுதியற்றவனா இருக்கேன். நீட்டு எழுதுறோம், அதுல நான் தோற்றுவேன். ஒருத்தன் எழுநூத்தி ஐம்பது எண்ணூறு மதிப்பெண் வாங்கியிருக்கான் பிளஸ் டூல, அந்த பன்னெண்டாம் வகுப்புல. அவன் நீட்ல தேர்ச்சி பெற்றுறான். அவன் மருத்துவம் படிக்கிறதுக்கு தகுதியானவன் ஆயிடுறான். அப்ப நான் மருத்துவம் படிக்க தகுதி இல்லாதவனா இந்த பிளஸ் ஒன் பிளஸ் டூ அதை தூக்கிருங்கன்றேன். நேரடியா நீட்டுக்கான சிலபஸ கொடுத்துருன்ற. எதுக்கு போய் நீ இந்த இந்த கல்வியை தேவையில்லாம இருந்து ரெண்டு வருஷம் எனக்கு வீணடிக்கிறீங்க, அதை எடுத்துருங்கன்ற. இந்த நீட்டு சிலபஸ் ஒன்று இருக்குல்ல, அதை தூக்கி இதுல வச்சிரு, பாட முறையை வச்சிருன்ற. ஏதாவது ஒண்ணு உருப்படியா இருக்கா? நீட்ல நான் தேர்ச்சி பெற்று வந்துட்டேன், எனக்கு பாடம் நடத்த போற பேராசிரியர் யாருன்னு கேட்டா பதில் வச்சிருக்கியா? பழைய மருத்துவர்கள் தான், பழைய மருத்துவ பேராசிரியர் பெருமக்கள் தான். இந்த நீட்ல தேர்வு எழுதி வந்துட்டேன், இந்த மருத்துவ கல்லூரி கல்வி படிக்க போறல, அந்த பாடத்திட்டம் புதுசா இல்ல, அதே பாடம் தான். அப்போ அதே பேராசிரியர், அதே பாடமுறை, அப்புறம் சிறந்த மருத்துவரை எப்படி உருவாக்குவ? ஏய், இதெல்லாம் உனக்கா நான் நகைச்சுவையா இல்லையா? எங்களை மருத்துவம் படிக்க வச்சிடக்கூடாது. அதை தவிர அது எதை சாதிக்குது? அது நீங்களும் ஒரு ஓட்டு, நானும் ஒரு ஓட்டு, நீங்களும் ஒரு ஓட்டு, அதை வாங்குறதுக்கு ஐநூறு ரூபா நோட்டா நீட்டு, அவ்வளவுதானே. உனக்கு எதை பத்தி கவலை இருந்திருக்குது? எல்லா நாடகங்கள் நாடகம் தேர்தல் வரும்போது இப்பதானே நீங்க ரெண்டு தீர்மானத்துல பாத்திருக்கீங்க. தம்பி அண்ணனை பாருங்க, ரெண்டு தானே பாக்குறீங்க இப்ப ரெண்டு. அண்ணா என்னென்ன நீட்டு இந்த இதெல்லாம் சொல்றீங்க. இன்னும் இன்னும் ஆறு மாசம் இருக்குல்ல, இன்னும் பத்து இருபது நாடகம் இருக்கு, டிராமாக்கள் இருக்குல்ல, அதெல்லாம் அதெல்லாம் அரங்கேறும், அதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு இருங்க. வேற ஏதாவது கேள்வி?